கமுதி காணிக்கூர் பாதாள காளியம்மன் கோவில் வருடாந்திர புரட்டாசி திருவிழா இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் போட்டி தொடங்கியவுடன் காளைகள் வெற்றி இலக்கை நோக்கி சீறி பாய்ந்து ஓடியது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே காணிக்கூர் கிராமத்தில் பாதாள காளியம்மன் கோவில் வருடாந்திர புரட்டாசி மாத அம்மனுக்கு துள்ளுமாவு படைக்கும் திருவிழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இதில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மாட்டு வண்டிகள் மற்றும் பந்தய வீரர்கள், சாரதிகள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். போட்டி தொடங்கியவுடன் காளைகள் வெற்றி இலக்கை நோக்கி சீறி பாய்ந்து ஓடியது. முதல் 5 இடங்களை பெற்ற மாட்டு வண்டிகள் பந்தய வீரர்கள், சாரதிகளுக்கு ரொக்கப்பணம் பரிசாக வழங்கப்பட்டது. மாட்டு வண்டி பந்தயத்தை சாலையின் இருபுறமும் ஏராளமான பார்வையாளர்கள் கண்டுகளித்து சென்றனர். முன்னதாக மாட்டு வண்டி பந்தயத்தை கடலாடி ஒன்றிய ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டமைப்பு தலைவர் காணிக்கூர் ஊராட்சி மன்ற தலைவர் செல்லப்பாண்டி பந்தயத்தை துவக்கி வைத்து பரிசுகளை வழங்கி கௌரவித்தார்.